இன்று கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தையானது எபிரெயர் பதினொன்று ஒன்றாவது வசனம். விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாய் இருக்கிறது. நம்முடைய விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியாக இருக்கிறது, ஆனால் நாம் காணப்படாதவைகளாக இருப்பவற்றில் நிச்சயமாய் இருக்கிறது. அப்படியானால் விசுவாசமுள்ள ஜெபம் பிணியாளியை ரட்சிக்கும் என்று சொல்லப்படுகிறது, வசனம் சொல்லுகிறது. நாம் விசுவாசமாய் இருந்தால் ஆண்டவர் சொல்கிறார், காட்டாத்தை மரத்தை பார்த்து அது விழு என்று சொன்னால் அது கடலிலே விழுந்து போகும். அதற்கு என்ன அர்த்தம் என்றால், நாம் நமக்கு முன்பாக இருக்கிற பெரிய பிரச்சனைகளை நாம் பார்த்து பயந்து போகும் பொழுது கர்த்தர் சொன்ன அந்த வசனத்தை நினைவு கூர்ந்து விசுவாசத்தினால் அந்த பிரச்சனைகளை நாம் துரத்தும் பொழுது அந்த பிரச்சனைகள் நம்மை விட்டு விலகி போகும். அதனால்தான் ஆண்டவர் சொல்கிறார், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஒருவன் தேவனிடத்தில் பிரியமாய் இருக்கிறான் என்று சொன்னால் அவன் தேவனிடத்தில் விசுவாசமாய் இருக்க வேண்டும். நமக்கென்று குறித்திருக்கிற காலங்களை, நமக்கென்று குறித்திருக்கிற காரியங்களை அவர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்பதை நாம் முழு மனதோடு விசுவாசிக்க வேண்டும். அப்படி நாம் முழு மனதோடு விசுவாசிக்கும் பொழுது நம்மை அவர் கனம் பெற்றவர்களாக மாற்றுகிறார். ஏனென்றால் அவர்தான் நம்முடைய வாழ்க்கையில் விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிறார். அப்படியானால் விசுவாசத்தை நாம் இருக்கும் பொழுது நமக்கு பிரச்சனைகள் வராதா என்றால் பிரச்சனைகள் வரும், உபத்திரவங்கள் வரும். ஆனால் அது விசுவாசத்தில் நமக்கு வைக்கப்படும் பரீட்சை. அந்த பரீட்சையானது நமக்கு எதை கொண்டு வருகிறது என்றால் பொறுமையை கொண்டு வருகிறது. விசுவாசத்தின் பரீட்சை நமக்கு பொறுமையை கொண்டு வரும் பொழுது நாம் பொறுமையோடு இருந்து எல்லாவற்றையும் சுதந்திரிக்கிறவர்களாக மாறுகிறோம். அப்படியானால் அந்த பொறுமை நம்மை எப்படி மாற்றுகிறது என்றால் பூரணம் உள்ளவர்களாக, பூரணம் உள்ளவர்களாக, எல்லாவற்றிலும் சம்பூர்ணம் உள்ளவர்களாக ஆக்கும்படியே விசுவாசமானது நமக்கு பரீட்சையில் பொறுமையை உண்டாக்குகிறது. ஆம், விசுவாசம் உள்ள ஜெபத்தினால்தான் எதையும் செய்ய முடியும். நாம் சும்மா வேதத்தை வாசிப்பதனாலே அதை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. நாம் விசுவாச நாம் விசுவாசத்தோடு வேதத்தை வாசித்து தியானித்து அதை நாம் உட்கொண்டு அதை நாம் உள்ளே கிரகித்து அந்த வசனத்தின் அந்த வார்த்தையின் வலிமையை நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது, உட்கிரகிக்கும் பொழுதுதான் நமக்கு விசுவாசம் வேலை செய்கிறது. அப்படி விசுவாசம் நமக்குள்ளே கிரியை செய்யும் பொழுது எத்தனை பிரச்சனைகள் ஆனாலும் நாம் கவலைப்படாமல் இருப்போம். ஏனென்றால் நம்முடைய விசுவாசத்தை துவங்கினவரும் அவர்தான், நம்முடைய விசுவாசத்தை முடிக்கிறவரும் அத அவர்தான். மார்க்கு பதினாறிலே கடைசி வசனம் சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவர்கள் பிசாசுகளை விரட்டுவார்கள், சாவுக்கேதுவான எதை குடித்தாலும் அவர்களுக்கு ஒன்றும் செய்யாது, எந்த காரியமும் அவர்களை அணுக முடியாது என்று சொல்லுகிறது. ஆம், அதனால்தான் அவர் சொல்கிறார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்கிறார். அதனால் விசுவாசம் உள்ளவர்களாய் நாம் இருக்கும் பொழுது நாம் நமக்கு எதிரான எல்லா காரியங்களையும் ஜெயிப்போம். நமக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் அது வாய்க்காமலே போகும். பொறுமையோடு நாம் காத்திருக்கும் பொழுது அந்த பொறுமையானது நம்மை பூரண சம்பூரணம் உள்ளவர்களாக மாற்றுகிறது. எல்லாவற்றையும் கர்த்தருடைய கரத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக, ஜெயம் கொள்ளுகிறவர்களாக மாற்றுகிறது. நாம் ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இதோ நீங்க கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காக நன்றி ஆண்டவரே. இதோ நாங்கள் விசுவாசமாய் இருக்கும் பொழுது நாங்கள் எதையெல்லாம் பெற்றுக்கொள்வோம் என்று ஆண்டவரே நீர் எங்களுக்கு சொல்லி காட்டினதற்காக நன்றி ராஜா. விசுவாசம் இல்லாமல் நாங்கள் எதையும் செய்ய முடியாது என்பதையும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு சொல்லி கொடுத்து உள்ளீர். அதற்காக நன்றி ராஜா. நாங்கள் விசுவாசமாய் இருக்கும் பொழுது ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே அப்பா எங்களுக்கு எதிரான எல்லா காரியங்களையும் எங்களால் விரட்ட முடியும். பேய்களையும் சர்ப்பங்களையும் எங்களால் மிதிக்க முடியும் ஆண்டவரே. எங்களுக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் அது வாய்க்காமலே போகட்டும் ஆண்டவரே. ஏனென்றால் விசுவாசத்தின் கல்லாக நீர் எங்களுக்குள்ளே இருக்கிறீர் ஆண்டவரே, ஆணி வேராக இருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே தாங்களும் ஆண்டவரே விசுவாசம் நம்பிக்கை என்ற அந்த காரியத்தில் ஆண்டவரோடு ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் இன்னும் உறுதியாய் நின்று அவருடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.